டடன் டடன் பெஸ்டன்லேருந்து நம்ம one hp motor எடுத்திருக்கோம். நம்ம மாட்ட போகிற மோட்ரு இதுதான். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கீ செட்டை மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் மோட்ரை மாட்டியாச்சு. அதுக்கு வர நாலு சைடு போல் நட்டியும் டைட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வர வலையும் போட்டாச்சு. ஒயரை லென்த்தாக உரிச்சியாச்சு. ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. காப்பரும் முறுக்கியாச்சு. சமர்சிபிள் டேப்பையும் பிரித்தாச்சு. டேப்பை ஒயர் மேலே அடித்தாச்சு. லேயர் லேயராகவும் அடித்தாச்சு. ஒரே ரைமிங்காக போச்சுல்ல. சும்மா தான் நான் சொல்லி பார்த்தேன், நல்லா இருந்தது, அதுக்காக தான் நான் பேசினேன். ஓகே,
அதான பார்த்தேன், அங்கே ஏதோ பிரச்சனை போல.
இந்த ஒயரை மேலே வந்து சமர்சிபிள் டேப்பு லேயர் லேயராக அடிக்கணும், லைன் ஷார்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அடிச்சுப்போம். ஓகே, நாங்கள் வந்து டேப் அடித்து முடிச்சுட்டு ஓஸு பிரிக்கலான்னு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒனேகல் ஓஸு, அஜந்தா கம்பெனி ஓஸு,
அஜந்தா பாக்கு அசத்தலான பாக்கு.
நல்லா ஹெவியான ஓஸு. நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஓஸை வந்து இந்த மாதிரி டைப்பில் தான் பிரிக்க முடிஞ்சுது. இல்லைனா ரோல் பண்ணியே பிரிச்சிருப்போம். இந்த மாதிரி டைப்பில் பிரிக்க ஈஸியாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஓகேன்னு நாங்கள் பிரிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். வந்துட்டு இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுற ஹீட்டர் கன்று,
இப்ப நான் அவனை சுட போறேன்.
அதாவது ஓஸ் ஹீட் பண்ணுறதுக்காக இது யூஸ் பண்ணுறோம் நாங்கள். இந்த கன்னை வச்சு தான் ஓஸை ஹீட் பண்ணுவோம். நல்லாவே ஹீட் ஆகுதுங்க இந்த கன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓஸ் ஹீட் ஆயிடுச்சு. போயிட்டு நாங்கள் வந்து மோட்டரில் ஓஸை ஏற்றிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வலை,
டேய் வலை பின்னணும்டா.
வலை எப்ப வேணாலும் பண்ணலாம்ப்பா.
அதாவது இந்த வலை வந்து ஒரு மீட்ரு கணக்கு வருது, ரொம்ப பெருசாக இருக்குதுன்னா நாங்களே கட் பண்ணி அதை வந்து நாங்களே வந்து டேக் பண்ணலாம். பட் வந்து டேப்பு அடிச்சிட்டோம். ஏன்னா டேகு வந்து சில டைமில் கட் ஆகிடுது, டேப்புன்னு அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. ஸோ வந்து நாங்கள் வந்து டேப்பே அடிச்சிட்டோம். ஒரு சைடு நான் வந்து பார்த்திங்கன்னா அவுட்லெட்டுக்கான பைப் லைனும் போட்டேன், தரையில் உடச்சிட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
முக்கியமாக காப்பரும் வந்து போட்டு போடணும். எல்லாருக்கும் தெரியும் காப்பர் நம்ம முக்கியமாக போடணும். ஏன்னா இந்த மோட்டரோட வெயிட்டு தாக்கி பிடிக்கிறது அந்த காப்பர் தான். ஏன்னா நம்ம வந்து ரோப்பு வந்து இந்த காப்பரில் தான் கட்டுவோம். ஸோ நம்ம வந்து இந்த காப்பரை பக்காவாக நம்ம வந்து போடுறது நல்லது. ரோப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹெவியான ரோப்புங்க இது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ரோப்பு. ஸோ நம்ம வந்து காப்பரில் அந்த ரோப்பை வந்து நல்லா ஒரு சைடில் சுருக்கு போட்டோம் நம்ம கட்டிக்கிட்டு ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணதும் ஈஸியாக இருக்கும், டைட்னஸும் பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சுருக்கு போடும்போது அதோட எட் எட்ஜு, ஏன்னா அந்த கயிறோட எட்ஜு வந்து நம்மளுக்கு வந்து மாட்டும், அங்கங்கே தடுக்கும். ஸோ இந்த மாதிரி டேக் போட்டுக்கலாம், அது வந்து பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் மொனை வந்து இந்த எண்டு வந்து பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம டேப் அடிக்கிறது அதோட ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் அது. ஏன்னா அது வந்து அப்போ தான் நம்ம ஸ்லோப் மாதிரி இடிக்காமல் போவோம். எங்கே போ பைப்பில் எங்கேயுமே கப்ளிங் வரோம்ல, அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு பைப்பெலாம் வந்து கப்ளிங் வரும். ஸோ அந்த கப்ளிங்கில் வந்து இடிக்காமல் போவோம். சில டைமில் இடித்து நிற்கும். அதனால் நாங்கள் வந்து டேப் அடிச்சுட்டு பெட்டருன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதுக்கு வந்து அல்லும் போட்டுறோம், ஒரு மூணு அல்லு போடுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து போட முடியாது. ஏன்னா
தலைவரே,
வந்து மூணு அல்லு மட்டும் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயர் வந்து அல்லுக்குள்ளே வந்திருக்கும். ஸோ நாங்கள் லாஸ்ட்டில் நாங்கள் கவனித்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அதை வந்து எடுத்துட்டோம். அல்லுலாம் போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டரை அப்படியே தூக்கின்னு வரா போல் பாகுமல்லி வாரி. இப்போ மோட்டரை இறக்கிடுவோம். நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஒயருக்காக டேக் போடுவோம்.
Aha.
இந்த டேக் போட்டு கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வந்து கீழே இறங்கும் போது கப்ளிங்கில் அடிச்சு இந்த டேக்கு கட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ சாரி, டேக்கை வந்து கட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஓ ஓஸோட இன்னொரு முனையும் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த முனையை வந்து ஹீட் பண்ணி ஓஸ் நிப்பரில் ஏற்றணும். ஸோ நான் அதுக்காக நம்ம வந்து ஆல்ரெடி டேப் அடித்து வச்சுருந்தோம் ஓஸில், அந்த டேப்பையும் பிரிச்சுக்கிறேன்.
என்ன தெரிகிறது?
பிரிச்சுட்டு நான் வந்து ஓஸை வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். நம்ம ஹீட்ரு கன்னில் வச்சு தான் ஹீட் பண்ணுறேன். ஸோ ஹீட் பண்ணிவிட்டு நிப்பலும் ஏற்றிக்கிட்டேன். கொஞ்சம் டைட்டாக ஏற்றுனால நாங்கள் ரொம்ப வெயிட் போட்டு ஏற்ற வேண்டியது. ஓகே, நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம ஓஸை வந்து இறக்கிடலான்னு தான் வந்தோம். பார்த்தா மழை வந்துடுச்சு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இருங்க பாய்.
A few moments later.
ரொம்ப நேரம் ஆகிடுச்சிங்க மழை நிற்கிறதுக்கு. அதனால நாங்கள் டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சு பைப் லைன் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஏற்றிட்டோம்.
என்ன சார் சொல்கிறான்? சார் அவன் சொன்ன செஞ்சிருவான் சார்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து ஓஸு அந்த ஒயரு எல்லாமே நான் வந்து கட்டி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து starter one H P starter set பண்ணியாச்சு.
அப்படியே இருக்கு.
ஏன்னா சீக்கிரமாக நாங்கள் வந்து பண்ண வேண்டியதாகிடுச்சு, வீடியோ எடுக்க முடியல. ஸோ நாங்கள் வந்து மோட்டரோட ஸ்டார்டர் ஆன் பண்ணோம். வோல்டேஜ் கரெக்டாக காட்டுது. நானும் போய் மேலே போய் பார்த்தேன். தண்ணியோட ப்ரெஷரை பாருங்கள், சூப்பராக வருது. நான் வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் கலங்கலாக வந்தது. ஏன்னா போர் போட்டு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. நான் வந்து மோட்டரை ஆஃப் பண்ண சொல்லிட்டேன். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.